Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம ஓம் சரவண பவ அப்படின்னு நம்ம ஆரம்பிச்சிருக்க இந்த சேனலில் டெய்லி murugan பற்றின டீட்டெயில்ஸ் போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அதில் நேற்று வந்து நான் கந்தர் அலங்கார பாடல் ஒன்று போட்டிருந்தேன், அப்லோட் பண்ணியிருந்தேன். சரிங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருப்புகழ். ஃபஸ்ட்டு நான் இந்த ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி திருப்புகழ்னால் என்ன, இந்த திருப்புகழை படிக்கிறனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட்டு, ஓகேங்களா, என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட் நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறமா நீங்கள் நம்பிக்கையாக திருப்புகழை வந்து டெய்லியே படிங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு திருப்புகழ் அப்படின்னா என்ன அப்படின்னா, நமக்கு அருணகிரிநாதர் எல்லாருமே தெரியும். ஓகேங்களா? அருணகிரிநாதர் வந்து முருகர் மீது ரொம்ப பக்தியாக இருக்கிறவர். அவர் வந்து தமிழ் கடவுள் முருகர் மீதான அன்பினால் அவர் வந்து murugan ஐ பற்றி நிறைய திருப்புகழ் எழுதியிருக்காரு. அந்தோட அன்போட வெளிப்பாட்டு பக்தி நூல் தான் இந்த திருப்புகழ். சரிங்களா? ரெண்டாவது, திருப்புகழ் அப்படிங்கிறது இறைவனோட மகிமையை பற்றி பாடுற ஒரு நூல்னு சொல்லலாம். இல்லைன்னா தெய்வீகத்தோட மகிமை. சரிங்களா? இதுதான் திருப்புகழ். இந்த திருப்புகழை நாம் படிக்கிறனால நமக்கு என்ன பெனிஃபிட்டு அப்படின்னு நம்ம நினைப்போம். எல்லாருமே ஒரு பெனிஃபிட் இருந்தால் தான் நம்ம அதுக்கான எஃபர்ட் போடுவோம். அதை பார்க்கும்போது உங்களுக்கு புரியிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, திருப்புகழ் படிக்கிறனால நம்ம மனசில் வந்து பக்தி அப்படிங்கிற இசையை வந்து ஃபஸ்ட்டு தூண்டும். தூண்டி மனசில் வந்து ஆன்மீகத்தோட எழுச்சியை தூண்டுற ஒரு பாடல் தான் இந்த திருப்புகழ். இது வந்து விலை மதிப்பற்ற பொக்கிஷம். இது வந்து நான் சும்மா சொல்கிறேன், எனக்கு வந்து சப்ஸ்கிரைபர் வேணுங்கிறதுக்காக நான் சொல்லலை. திருப்புகழ் வந்து அனுபவப்பட்டவங்க படித்தவங்களுக்கு புரியும் அதோட மகிமை. சரிங்களா? இது டெய்லி நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கும் படிக்க படிக்க அதோட விலை மதிப்பு உங்களுக்கு புரியும். இந்த திருப்புகழை வந்து நான் படிக்கிறனால எனக்கு என்னம்மா பெனிஃபிட்டு அதை சொல்லு, என்ன புரியாத மாதிரியே பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. இப்போ நமக்கு பிடிக்கிற, நமக்கு வந்து ஃபுல்லாக இப்போ தமிழில் வந்து தூய தமிழில் சொன்னால் உங்களுக்கு புரியாது. அதனால் நமக்கு புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன். இப்போ திருப்புகழை வந்து இப்போ நாம் படிக்கிறனால நமக்கு கடவுள்கிட்ட வந்து ஒரு நெருங்கிய தொடர்பு ஏற்படும். சரிங்களா? அதனால் அந்த திருப்புகழை நம்மளை பற்றி இவ டெய்லி இந்த திருப்புகழை படிக்கிறாளே, நம்மளை பற்றி புகழ்ந்து பேசுகிறாளே, இவளுக்கு என்ன வேணுமோ அதை நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நம்ம ஒரு செல்ல பக்தராகவே நம்ம அவர் ஏற்றுக்குவார். சரிங்களா? இது வந்து நமக்கு ஷார்ட்டாக புரியணும் அப்படின்னக்காக நான் இப்படி சொல்கிறேன். இந்த திருப்புகழை நீங்கள் படிக்கிறனால கடவுளோடக்கிட்ட வந்து ஒரு நெருங்கிய தொடர்பு ஏற்படும். இப்போ வந்து நம்மளை பற்றி ஒருத்தவங்க யாராவது புகழ்ந்து பேசிகிட்டு இருந்தாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? சரி, நம்மளை பற்றி புகழ்ந்து பேசிகிட்டு இருக்காள், நம்மக்கிட்ட இருக்க டேலண்ட்டை வெளியே கொண்டு வந்து எல்லார்ட்டையும் சொல்லிகிட்டு இருக்காளே, இவளுக்காக நம்ம எதாவது பண்ணணும், அவளுக்கு என்ன வேணும்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்போம், பண்ணுவோம். அதே கான்செப்ட் தாங்க கடவுள்கிட்டையும். அதை வந்து நீங்கள் திருப்புகழ் மூலியமாக கொண்டு போகும்போது நம்மளோட புகழை வந்து பாடுறாளே, நம்மளையே இவ நினச்சிட்டு இருக்காளே, சரி இவளுக்காக நம்ம எதாவது பண்ணலாம், அவள் என்னதான் சொல்கிறாளோ நம்ம காது கொடுத்து கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பார்வை வந்து நம்ம மீது படும். நம்ம என்னதான் விழுந்து விழுந்து கும்பிட்டாலும் நம்ம எஃபர்ட் போடுறது தான் கடவுளை போய் ரீச் பண்ண முடியும். ஓகேங்களா?
ஸோ நீங்கள் வந்து இந்த திருப்புகழை படிங்க. இந்த திருப்புகழை டெய்லி படிங்க. நிறைய திருப்புகழ் இருக்குது. நான் டெய்லி ஒரு திருப்புகழ் நான் போடுறேன். இன்றைக்கி இந்த திருப்புகழ் நான் படிக்கிறேன். இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி நான் சொல்கிறது தாங்க. எல்லா வீடியோ நான் மறக்காமல் இதை சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் எல்லாத்தையுமே கைப்பட எழுதுங்க, படிங்க, 4-5 தடவை மனசில் பதிய வைங்க. அதுக்கப்புறம் தப்பு இல்லாமல் கடவுள்கிட்ட கோரிக்கை வச்சு அதை படிங்க. சரிங்களா? இப்போ நான் வந்து இதை படித்து காட்டுறேன். என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே, என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இறக்கவும் பெண்டிர் வீடு, என்னால் சுகிக்கவும் என்னால் முசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்த நோயை என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நானார் கண்ணா ருரித்தையன் மன்னா எனக்கு நல் கர்ணா மிர்தப்பதம் தந்த கோவே, கல்லார் மனத்துட நில்லா மனத்தவ கண்ணா டேற்றடம் கண்ட வேளா, மண்ணான தக்கனை முன்னால் முடித்தலை வன்வாளி இற்கொளும் தங்கரூபன். இதுக்கப்புறமா இன்னும் 2 லைன் இருக்குது, நான் எழுதலை, நான் சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? மன்னா குரத்தியின் மன்னா வயற்பதி மன்னா முவர்க்கொரு தம்பிரானே. சரிங்களா? இந்த 2 லைன் வந்துட்டு அந்த மண்ணான தக்கனை முன்னால் முடித்தலை வன்வாளி இற்கொளும் தங்கரூபன் அப்படின்னு முடியுது இல்லைங்களா? அதுக்கு கீழே மன்னா குரத்தியின் மன்னா வயற்பதி மன்னா முவர்க்கொரு தம்பிரானே, அந்த 2 லைனும் சேர்த்திக்கோங்க. சரிங்களா? இப்போ இந்த திருப்புகழும் நீங்கள் டெய்லி படிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மனசில் ஒரு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பக்தி வந்து உங்களுக்கு ஏற்படும். இந்த திருப்புகழ் வந்து இவங்க கல்யாணமானவங்க வயசானவங்க தான் படிக்கணுமா அப்படின்னா அப்படிலாம் இல்லைங்க. இது திருப்புகழ், கடவுளை பற்றி நம்ம பாடுறது, யார் வேணால் படிக்கலாம். நீங்கள் வீட்டில் குழந்தைங்கள கூட இதை படிக்க வைங்க. அவங்களுக்கு கடவுள் மேலே ஒரு நம்பிக்கை வரும். சரிங்களா? படிப்பில் ஒரு நாட்டம் வரும். அதுக்கப்புறம் அவங்களால ஏதாவது முடியலை அப்படின்னா இதை நீ படி, இதை நீ கடவுள்கிட்ட கோரிக்கை வை, இது நடக்கும் அப்படி சொல்லி நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லுங்கள். நம்பிக்கையை குழந்தைங்க அதை ஆர்வமாக படிப்பாங்க. சரிங்களா? நீங்களும் படிங்க, குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. கல்யாணம் ஆகாதவங்க படிக்கலாம், குழந்தை வேணும்னு நினைக்கிறவங்க படிக்கலாம், அப்புறம் வயசானவங்க வீட்டில் இருக்கவங்க படிக்கலாம், கடவுள் மேலே ரொம்ப பக்தி இருக்கும், கடவுள் என்னை வந்து செல்லப்பிள்ளை ஏற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க படிக்கலாம். யார் வேணால் படிக்கலாங்க. இது திருப்புகழ். murugan ஐ பற்றி யார் வேணால் பாடலாம். குழந்தையிலேருந்து முதியவர் வரை எல்லாருமே படிக்கலாம் திருப்புகழ், தப்பே இல்லை. சரிங்களா? இதை படித்து முடிச்சுட்டு லாஸ்ட்டில் வெற்றிவேல் murugan உக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, குகனுக்கு அரோகரா, இது ரொம்ப முக்கியம். சரிங்களா? அரோகரா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான வார்த்தை murugan உக்கு. முருகா murugan ன்னு சொல்கிற மாதிரி அரோகரா அரோகரா அப்படின்னு சொல்கிறனால நம்ம மனசுக்குள்ளேயே நமக்கு ஒரு நம்பிக்கை பிறக்கும். திருப்புகழை மறக்காமல் டெய்லி படிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். நம்பிக்கையோடு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதை பற்றின நான் இந்த வீடியோவில் பேசியிருக்கேன்ல, இதை பற்றி ஏதாவது உங்களுக்கு கமெண்ட் பண்ணணும் அப்படின்னா அந்த கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you friends, bye.